கடவுள் படைச்சதுலே மிக சிறிய பறவை ஹம்மிங் பேர்ட். இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா இது பின்னாடி பறக்குமா. எழுபத்தி ரெண்டு தடவை அதோட விங்ஸை பிளாக் பண்ணும். நாயை விட ஆயிரம் மடங்கு மோப்ப சக்தி இருக்கிறது தான் தேனி. இருக்கிறதுலே பெரிய பறவை ஆஸ்ட்ரிச். ஆஸ்ட்ரிச்சால பறக்க முடியாது, ஆனா அறுபது கிலோமீட்டர் ஸ்பீட்ல ஓட முடியும். அதோட அடுத்த வேளை உணவு அதுக்கு எதால கிடைக்குதுன்னா அதோட ஸ்ட்ரென்த்தால தான் கிடைக்குது. ஆக இதை பத்தி எல்லாம் யோசிக்கும் போது நான் காக்காவை பத்தி யோசிச்சேன். காக்காக்கு என்ன ஸ்ட்ரென்த்? ஏன்னா நம்ம ஊர்ல காக்காவை யாராவது ஒருத்தர் பாசிட்டிவா பாத்திருக்கோமா? கொஞ்சம் கருப்பா இருந்தா காக்கா மாதிரி கலர்னுவான், கொஞ்சம் குரல் சரியில்லைன்னா காக்கா மாதிரி குரலை வச்சுட்டு இதெல்லாம் பாட வருது பத்தியா அப்படின்னுவான். ஏன் நீங்க சிக்கன் பிரியாணி சாப்பிடும் போது இது கொஞ்சம் நல்லா இல்லைன்னா இது என்ன காக்கா பிரியாணியான்னு கேட்பான். ரைட்? கொஞ்சம் மேல கார்பரேட் லெவல்ல கொஞ்சம் மேல வந்தா காக்கா பிடிச்சே மேல வந்துட்டான் அப்படின்னு. ஆக காக்காவை மட்டும் நம்ம பாசிட்டிவா பார்த்ததே கிடையாது. அப்ப எனக்குள்ள தோணுச்சு, இவ்வளவு பேசுறமே போய் மேடையில எல்லாம் காக்காக்கு என்ன ஸ்ட்ரென்த் அப்படின்ட்டு கூகுள் பண்ணி பார்த்தா க்ரோஸ் ரேவன் அப்படின்னு ஒரு ஒரு டாபிக்கா போகுது. நேஷனல் ஜியோகிராபிக் சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருக்காங்க காக்காவை பத்தி. ஒருத்தர் ஜப்பான்ல எடுத்திருக்காரு அந்த வீடியோவை. காக்காவோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா அது வந்து டூல்ஸ் யூஸ் பண்ணுமா சாப்பிடறதுக்கு. ஒரு பாட்டில்ல நீங்க சாப்பாடு போட்டு வச்சா அது வந்து ட்விக் எல்லாம் வச்சு வெளியில எடுத்து சாப்பிடுமா, மத்த பறவை எல்லாம் விட்டுட்டு போயிடும். சின்ன வயசுல நம்மளுக்கு கதை சொல்லியிருப்பாங்க, தண்ணி இருந்துச்சு தண்ணியில கல்லு போட்டுச்சு அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு வீடியோ காமிக்கிறாங்க. இந்த வீடியோ தயவு செஞ்சு நீங்க போய் பாருங்க, அசந்துருவீங்க. நாளையில இருந்து காக்கா பத்தியா கையெடுத்து கும்பிட்டுருவீங்க நீங்க. இந்த காக்கா என்ன பண்ண, வாயில ஒரு பாதாம் மாதிரி ஒரு பருப்பு வச்சிருக்கு, அதை உடைச்சு உடைச்சு பாக்குது, அதால உடைக்க முடியல. அடுத்து என்ன பண்ணுது, இந்த பறவை பருப்பு எடுத்துட்டு பறந்து போய் ரோட்ல போடுது, ஓங்கி போடுது, உடைதான் பாக்குறதுக்கு, உடையில. அடுத்து ஒரு போஸ்ட் கம்பத்து மேல போய் உட்கார்ந்துக்குது இந்த காக்கா, பருப்பை போடுது ரோட்ல. இது ஜப்பான்ல ஸ்லோ மோஷன்ல எடுக்கிறாங்க இந்த வீடியோவை. எதுக்குன்னா அந்த ரோடு வழியா போற கார் ஏதாவது ஏறி உடையுமான்னு பாக்குது. அது எதிர்பார்த்த மாதிரியே பருப்பு எல்லாம் வெளியில இருக்கு. காக்கா பறந்து போய் சாப்பிட போகுது. அப்பதான் அதுக்கு தோணுது, ஆஹா நம்ம சாப்பிடுறது ஹைவேல உட்கார்ந்து சாப்பிடுறோம், ரெண்டு சைடும் கார் பேன் பேன் போகுது, எங்கேயாவது அடிபட்டு நம்ம இறந்துட போறோம்னு சொல்லி காக்கா திருப்பி பறந்து போகுது. ஒன்னொரு பருப்பு எடுத்து ஒன்னொரு போஸ்ட் கம்பத்துல போய் உட்காருது. இப்பதான் அந்த கேமராவை ஜூம் அவுட் பண்றாங்க. அது எங்க உட்கார்ந்துருக்கு தெரியுமா? ஜப்பான்ல இருக்க ஒரு டிராபிக் சிக்னல் மேல உட்கார்ந்துருக்கு. எங்க பருப்பு போடுதுன்னு நினைக்கிறீங்க? கீழே இருக்கிற ஜீப்ரா கிராசிங்ல போடுது, பெடஸ்ட்ரியன் கிராசிங்ல போட்டுட்டு வெயிட் பண்ணுது காக்கா. பருப்பு உடஞ்ச உடனே கீழே வந்து மக்களோட மக்களை நிக்குது. ஏன்னா அது ஜப்பான்ல இருக்கா காக்கா, நம்ம ஊர் காக்கா கிடையாது. ஏன்னா நம்ம ஊர் காக்காவும் சிக்னலை மதிக்க மாட்டான், மனுஷனும் மதிக்க மாட்டான். கிரீன்னா கோ, எல்லோனா ஸ்லோ டவுன், ரெட்னா ஸ்டாப். ரைட்? இதுதான் ஸ்கூல்ல நம்மளுக்கு சொல்லி கொடுத்த டிராபிக் சிக்னல். ஆனா நம்மளுக்கு அப்படி இல்ல. கிரீன்னா கோ, எல்லோனா ஃபாஸ்டா கோ, ரெட்டா இருந்தா போலீஸ்காரன் இருக்கானா பாரு, இல்லன்னா போய்கிட்டே இரு. ரைட்? இந்த காக்கா கீழே வந்து உட்காருது. மக்களோட மக்களா சிக்னல் மாறணும்னு நடந்து போய் காக்கா சாப்பிட்டு பறந்து போய்கிட்டே இருக்கு. எனக்கு அன்னைக்கு தோணுன கேள்வி இதுதான், ஒரு காக்காக்கும் ஒரு சிட்டுக்குருவிக்கும் ஒரு தேனீக்கும் ஒரு ஆஸ்ட்ரிச்சுக்கும் ஒரு ஹம்மிங் பேர்டுக்கும் கடவுள் இவ்வளவு ஸ்ட்ரென்த் கொடுத்தாரா, நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்காமையா போயிருப்பாரு? யோசிச்சு பாருங்க. ஆனா ஒரு குழந்தையோட ஒன்னொரு குழந்தைய ஒப்பிட்டு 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 ஒப்பிட்டு, அண்ணன் மாதிரி நீ இல்ல, தம்பி மாதிரி நீ இல்ல, தங்கச்சி மாதிரி நீ இல்ல, பக்கத்து வீட்டுக்கார மையன் மாதிரி நீ இல்லன்னா, அதே குழந்தை ஒருவேளை திருப்பி கேட்டா, ஏன்பா நீ இப்படி இருக்கே, சித்தப்பா இப்படி இருக்காருன்னு கேட்டா நம்ம எங்க போய் மூஞ்சி வச்சுக்கிறது? இந்த அப்பா எல்லாம் சில பேர் சொல்லுவாங்க, நான்லாம் எப்படி படிச்சேன்னு தெரியுமா, கேட்டு பாருங்க, ரிப்போர்ட் கார்டே காமிச்சிருக்க மாட்டாரு.
அதான் சொல்லுவாங்களே, நின்னு போன கடிகாரம் கூட ஒரு நாளைக்கு இரண்டு தடவை கரெக்டான தானே டைமை காமிக்கும். நின்னு போன கடிகாரம் கூட ஆறு மணிக்கு நின்னு போன கடிகாரம் காலையிலயும் சாயங்காலம் கரெக்டான டைம் தானே காமிக்கும். ஆக அந்த குழந்தைய வந்து நம்ம வந்து உனக்கு இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்றதை விட உனக்கு எது நல்லா வரும் அப்படின்னு போக்கஸ் பண்றதுதான் ஒரு குட் எஜுகேஷன் சிஸ்டம். இதுக்கு டீச்சர்ஸ், ஆசிரியர்கள், they play a huge role. நான் வந்து என்னுடைய பெரும்பாலான வீக்கெண்ட் வந்து நான் எங்க ஸ்பெண்ட் பண்ணுவேன்னா ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல தான் ஸ்பெண்ட் பண்ணுவேன். இதுல இருந்து என்னோட பர்சனல் இன்ட்ரெஸ்ட் வந்து நல்ல ஆசிரியர்கள் வந்தாலே எஜுகேஷன் சிஸ்டம் மாத்த முடியும் அப்படின்றது என்னோட நம்பிக்கை. இன்னைக்கும் பல கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா தலை சிறந்த ஆசிரியர்கள் இருக்காங்க. தன்னுடைய சொந்த நகையை வித்து பாடம் சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர்கள், அது மாதிரி ஆசிரியர்கள் நான் மீட் பண்ணியிருக்கேன். இன்னொரு எக்ஸ்ட்ரீம்ல நான் இது வந்து ஒரு வேலையா பாக்குறேன் அப்படின்னு வர ஆசிரியர்களும் இருக்காங்க. என்னோட அம்மா ஒரு ஆசிரியர், நாற்பது வருஷம் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல வேலை செஞ்சு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரிட்டையர் ஆனாங்க. ஆனா அம்மா கிட்ட இருந்து நிறைய இன்ஸ்பிரேஷன். நான் எப்படிலாம் அந்த ஸ்கூலுக்கு, அந்த ஸ்கூல் எப்படின்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல், இன்னைக்கு தமிழ் மீடியம் ஸ்கூலுக்கு யாரும் வரமாட்டாங்க அப்படின்றதுக்காக அந்த பள்ளி ஆசிரியர்கள் போய் அந்த ஏரியால இருக்க பசங்க எல்லாம் புடிச்சு ஸ்கூலுக்கு கொண்டு வராங்க, எங்க ஸ்கூல முடியிற போறாங்க அப்படின்னு. ஆக அந்த ஆசிரியர் தொழில பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சர்வே எடுத்தோம், ஆசிரியர் தொழில் உங்களுக்கு பிடித்து வந்து சேர்ந்தீங்களா அப்படின்னு. அறுபத்தேழு விழுக்காடு இல்லை, எனக்கு வேற வேலை கிடைக்காதனால ஆசிரியரா வந்திருக்கேன். லேடி சொல்ற ரிப்ளை, சேஃப் ஜாப், சீக்கிரமா வீட்டுக்கு போயிடலாம், கல்யாணம் பண்ற வரைக்கும் என்ன இந்த வேலையை பாத்துக்க சொல்றாங்க, ஹஸ்பண்ட் இங்க இருக்காரு அதனால நான் பக்கத்துல இருக்க ஸ்கூல்ல இருந்து. நோ, இது வந்து ஒரு கெரியர் ஸ்கல்ப்டர் மாதிரி, ஒரு சிற்பி மாதிரி. உலகத்திலேயே ரெண்டு தொழில் தான் நம்ம கையெடுத்து வணங்குற தொழில்னா ரெண்டு தான், கடவுளா பாக்குறது ரெண்டே தொழில் தான். ஒன்று மருத்துவம், இன்னொன்னு ஆசிரியர். ரைட்? ஒரு ஒரு டாக்டர் கிட்ட போய் என் நெஞ்ச திறந்து ஆபரேஷன் பண்ணுங்கன்னு சொல்லும் போது அவரை நம்ம கடவுளா தான் பாக்குறோம். இந்த ரெண்டு தொழில் தான். ஆக இந்த ரெண்டு தொழில் தான் எனக்கெல்லாம் ஒரு நாள் சிஎம், இந்த முதல்வன் படம் மாதிரி ஒரே ஒரு நாள் தான் நீ முதல்வனா இருக்கணும், ஒரே ஒரு ஃபைல்ல தான் நீ சைன் போடணும் அப்படின்னா நான் ஒரே ஃபைல்ல தான் சைன் போடுவேன். The highest paid job in the country should be that of a teacher. The highest paid. ஏன்னா எத்தனை நாளைக்கு நம்ம போய் சொல்லிட்டு இருப்போம் நோபல் ப்ரொஃபஷன் நோபல் ப்ரொஃபஷன், வீட்டுல அடுப்பு எரியணுமே. ஆக இன்னைக்கு எதை நம்ம மிஸ் பண்றோம் அப்படின்னா ஆசிரியர்களோட தரம் அது மேல போனா, ஏன்னா ஒரு ஒரு வருஷமா எனக்கு அறுபது குழந்தைங்க வராங்க, அந்த அறுபது குழந்தைங்களோட ஃபியூச்சர் என் கையில தான் இருக்கு அப்படின்ற அந்த ஆசிரியர் உணர்ந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட எஜுகேஷன் சிஸ்டம் மேலதான் போக போகுது. எங்க அம்மா ரிட்டையர் ஆகும் போது அவங்க கிட்ட கேட்ட, அம்மா அழகா படம் வரைவாங்க, அம்மா உன்னுடைய ப்ரொஃபஷனை நீ படமா வரைஞ்சு காமிச்சா என்னமா வரைவ அப்படின்னாங்க. கடகடன்னு ஒரு செவுரு வரைஞ்சாங்க, அந்த செவுத்துல ஒரு ஏணி வரைஞ்சாங்க, ஏணியில வந்து ஒரு ரெண்டு மூணு படிகள் உடஞ்சிருந்தது, அததான் அவங்க பிக்டோரியலா வரைஞ்சு காமிச்சாங்க. அப்ப கேட்டேன், இது என்னது இது அப்படின்னு. இந்த ஏணி தான் நான் நான் சொல்ல முடியாது, எல்லா ஆசிரியர்களும் இந்த ஏணி தான். இந்த ஏணி நாற்பது வருஷமா இந்த இடத்த விட்டு நகரவே இல்லை, இந்த செவுத்துலயே தான் இருக்கு. ஆனா இது மேல ஏறி போன மாணவர்களோட எண்ணிக்கை என்னமோ எக்கச்சக்கம். ஏணிக்கு வயசாயிடுச்சு, அதனால அங்கங்க படி உடஞ்சிருக்கு, ஆனா ஏணி என்னமோ அங்கேயே தான் இருக்கு.
ஒரு டீச்சர்ஸ் ப்ரொஃபஷனை இதை விட பெட்டரா நீங்க பார்க்க முடியாது. ஆக ஒரு ஒரு டீச்சரும் அவங்களோட கெரியர் ஸ்கல்ப்டர்ஸா மாறினா நம்மளோட எஜுகேஷன் சிஸ்டம் அதுதான் ஆரம்பம். ஏன்னா எத்தனை பேர் சொல்றாங்க பேரண்ட்ஸ், என்னால தீர்மானிக்க முடியல, உங்க கையில ஒப்படைச்சிடுறேன். இன்ஜினியரிங் காலேஜ்ல நிறைய காலேஜ் போனீங்கன்னா வந்து முதல் நாள் வந்து ஹெச்ஓடி கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிடுவாங்க. நாலு வருஷம் கழிச்சு வரேன் சார், எப்படியாவது பார்த்து ஒரு வேலை ஒண்ணு வாங்கி கொடுத்துருங்க சார். பையனும் சொல்றான், கவலைப்படாதீங்கப்பா, அதெல்லாம் பார்த்து வாங்கி கொடுத்துருவாரு அவரு. ஆக அந்த பொறுப்பையும் ஆசிரியர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. அந்த ஆசிரியரும் என்ன பண்ணலாம், இவனுக்கு இது வரல இது வரல, சரி இவனுக்கு எது நல்லா வருதோ அதை ஊக்குவித்து கொண்டு வந்தாலே நம்மளுடைய எஜுகேஷன் சிஸ்டம் மாறும். The most important thing, பைசா கொடுத்து சீட்டு வாங்குறோம் பாருங்க, அது வேற எந்த துறையில வேணா வாங்கிக்கோங்க. மருத்துவ துறையில் நான் பைசா கொடுத்து சீட்டு வாங்குற மாதிரி ஒரு கொடுமையான விஷயம் வேற உலகத்துல எங்கேயுமே நடக்காது. அறுபது மார்க் தான் வாங்கியிருக்கேன் நான், அறுபது பர்சன்ட் தான் வாங்கியிருக்கேன். என்னால பைசா இருக்கு, நான் போய் பைசா கொடுத்து ஒரு டாக்டர் ஆகிறோம்னா இந்த ஜெனரேஷன் பரவாயில்ல. ஒரு டாக்டரா போய் பார்க்கும்போது ஒரு ஐம்பது வயசுக்கு மேல டாக்டர் இருந்தா தைரியமா போய் டாக்டர் பாருங்கன்னு. ஒரு முப்பது வயசு டாக்டர் இருந்தா அவர்கிட்ட நம்ம கேட்க முடியுமா, நீங்க மெடிக்கல் சீட்டு மெரிட்ல வாங்குனீங்களா இல்ல பைசா கொடுத்து வாங்குனீங்களான்னு? ரேடியாலஜி படிக்கணும்னா ரெண்டு கோடி ரூபாயாம் டொனேஷன். ரெண்டு கோடி ரூபாய் கொடுத்து ஒருத்தர் சீட்டு வாங்கினா அவர் என்ன பண்ணுவாரு? இஷ்டத்துக்கு டெஸ்ட் தான் எழுதுவாரு. அதனாலதான் டாக்டர் கிட்ட ஒருத்தர் போய் படுத்திருக்காரு. படுத்துட்டு பக்கத்துல இருக்க பேஷண்ட் கிட்ட சொன்னாராம், என்ன கொடுமைங்க இந்த ஹாஸ்பிட்டல், தலைவலின்னு வந்தாங்க, அப்டாமினல் ஸ்கேன் எடுக்க சொல்லிட்டாங்க அப்படின்னு. உடனே அந்த ஆள் சொன்னானா, வாயை மூட்டு படியா, கொரியர் கொடுக்க வந்தேன் நானே, என்ன புடிச்சு படுக்க வச்சிருக்கானுங்க. பன்னிரெண்டாயிரம் கோடி, twelve thousand crores is the estimated amount which goes for medical seat donations alone. Imagine, மருத்துவத்துறையில் யாரை நம்பி நீங்க போய் டாக்டர் அப்படின்ட்டு போவீங்க? ஆக கல்வி என்னைக்கு பிசினஸ் ஆச்சோ அன்னைக்கு இதுல அறம் செத்து போச்சு. ரைட்? தனி மனித ஒழுக்கத்தை பத்தி மேடம் சொன்னாங்க. தனி மனித ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டிய இடம் கல்விக்கூடம். பேரண்ட்ஸ் சொல்லிக் கொடுக்கணும், டீச்சர் சொல்லிக் கொடுக்கணும். எத்தனை பேர் ஸ்கூல்ல மாரல் சயின்ஸ் அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் இருந்துச்சு, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சு மாரல் சயின்ஸ். இன்னைக்கு நம்ம பெருமையா சொல்லிக்கிறோம், ரொபோட்டிக்ஸ் சொல்லிக் கொடுக்கிறோம். எவங்க மூணாம் கிளாஸ் பையனுக்கு ரொபோட்டிக்ஸ், வேல்யூஸ்னா என்னன்னு தெரியாது, மாரல் சயின்ஸ்னா என்னன்னு தெரியாது. ஸ்கூலுக்கு வெளியில போனீங்கன்னா maximum amount of traffic violation அங்கதான் நடக்குது. ஆக வேல்யூஸ மறந்த ஒரு எஜுகேஷன், தனி மனித ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்காத ஒரு ஹோலிஸ்டிக் எஜுகேஷன், விளையாட்டை சொல்லிக் கொடுக்காத ஒரு ஹோலிஸ்டிக் எஜுகேஷன், ஹாபியை சொல்லிக் கொடுக்காத ஒரு ஹோலிஸ்டிக் எஜுகேஷன் இருந்து என்ன யூஸ்? லாஸ்டா ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி முடிச்சுக்கிறேன். எங்களோட கம்பெனில ரீசெண்டா கேட்ச் தம் யங் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் நடத்துவாங்க. இது எப்படின்னா, சென்னையில இருக்க சிறந்த பள்ளிக்கூடத்திலிருந்து டெக்னிக்கல் டெஸ்ட் வச்சு ஒரு நாற்பத்தஞ்சு குழந்தைங்க எங்களோட கம்பெனிக்கு வருவாங்க. ஒரு மாசம் எங்களோட இருந்து இன்டர்ன்ஷிப்லாம் பண்ணுவாங்க அந்த குழந்தைங்க. அது இனாகரல் ஸ்பீக்கரா நான் தான் போயிருந்தேன். போனா பசங்க எல்லாம் உட்காந்துருக்காங்க, பக்கத்துலயே பேரண்ட்ஸ், ரொம்ப பெருமிதமா பேரண்ட்ஸ் எல்லாம் உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு அவ்வளவு பெருமை, என் குழந்தை பாரு இங்க வந்திருக்கு சம்மர் வெக்கேஷனுக்கு அப்படின்னு. நான் உள்ள போனோன்னா ஆர்கனைசர் கிட்ட கேட்டேன், எல்லாம் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் பசங்களான்னு தெரியாம கேட்டேன்.
ஆர்கனைசர் டக்குன்னு பார்த்தா, சார் எல்லாம் ஏழாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் பசங்க சார் அப்படின்னா. ஏன்னா ஒருத்தர் ஒருத்தரும் பார்த்தா ஆளு நல்ல height, weight, most importantly weight, ஒபீஸா இருக்காங்க எல்லா குழந்தைங்களும். நோட் பண்ண விஷயம், நாற்பத்தஞ்சு குழந்தைங்கள்ல நாற்பத்தி மூணு குழந்தைங்க நல்லா கண்ணாடி போட்டிருந்தாங்க, பெரிய பெரிய கண்ணாடி, நல்லா திக் கிளாஸஸ். நான் நேரா என்ன பண்ண, சரி ஆரம்பிக்கும் முன்னாடி முதல் கேள்வி தான் கேட்டேன், எத்தனை பேர் இதுல கிரவுண்ட்ல போய் விளையாடுவீங்கன்னு கேட்டேன். வெளியில போய் விளையாடுறது எத்தனை பேர்? ஏன்னா ஓடி விளையாடு பாப்பா இதெல்லாம் நம்ம கேட்டிருக்கோம், ரைட்? எத்தனை பேர் விளையாடுறீங்க அப்படின்னு கேட்டேன். நாற்பத்தி மூணு பேர்ல ஒரே ஒரு பொண்ணு கை தூக்குச்சு. என்னமா விளையாடுவேன் அப்படின்னு, பேட்மிண்டன் விளையாடுவேன் அங்கிள், அபார்ட்மெண்ட்ல பேட்மிண்டன் விளையாடுவேன் அப்படின்னு அந்த குழந்தை. மீதி நாற்பத்தி ரெண்டு பேரும் கிரவுண்டுக்கே போனதில்லை. அப்ப நான் கேட்டேன், யாருமே போனது இல்லையா கிரவுண்டுக்குன்னா? ஒரு பையன் என்னோட அம்மா சொன்னாங்க, அஸ்வின் ஃபுட்பால் கிரேட் த்ரீல இருக்கான் அப்படின்னாங்க. நான் கூட ஐயோ கிரேட் த்ரீனா நான் கேள்விப்பட்டதே இல்லை அப்படின்னு. என்னப்பா பண்ணுவேன், எங்க விளையாடுற நீ ஃபுட்பால் அப்படின்னா, ஐபேட்ல விளையாடுவேன் அங்கிள் அப்படின்றான். ஐபேட்ல விளையாடுவாராம் ஃபுட்பால். ஆக நம்ம எப்படி பாக்குறோம்னா, கிரிக்கெட் விளையாண்டா நீ சச்சின் டெண்டுல்கர் ஆயிடணும், கீபோர்டு வாசிச்சா ஏ ஆர் ரஹ்மான் ஆயிடணும். ஏங்க அது ஒரு ஜாலிக்காக விளையாட்டுமே. நாற்பது வயசு ஆகும்போது நீங்க மெமரிஸ் பார்த்தா என்ன மெமரி இருக்கும்? நீங்க உங்களுக்கு எல்லாருக்கும் மெமரி இருக்குமே. சைக்கிள் ஓடுனது, முருங்கை மரத்து மேல ஏறினது, புளிய மரத்து மேல ஏறினது, இந்த நிகழ்வு எல்லாம் இருக்கும். நம்ம பசங்க அப்படி இருக்காது. யோகா கிளாஸ் போனது, செஸ் கிளாஸ் போனது, கீபோர்ட் கிளாஸ் போனது, இதுதானே ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. ஆக குழந்தைய குழந்தையா இருக்க முடியாத ஒரு கல்வி திட்டம் ரொம்ப ரொம்ப dangerous. Life is a marathon, it's not hundred metre sprint. நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம் கிடையாது. நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம் இன்னைக்கு வந்து என்ன ஒரு உசைன் போல்ட் எடுத்து ஓட சொன்னீங்க, நம்மள ஓட சொன்னா எவ்வளவு வயசானாலும் பரவாயில்ல, நூறு மீட்டர் முக்கி முடங்கி ஓடிடுவோம். நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஓட முடியுமா? Life is a marathon. அந்த மேரத்தான் ஓட்ட பந்தயத்துக்கு மிக முக்கியமான தேவை ஸ்டெமினா. லைஃப் அவ்வளவு தூரம் ஓடணும்னா எந்த இடத்துல ஸ்பீடா ஓடணும், எந்த இடத்துல மெதுவா ஓடணும்ன்றது தெரியணும். இப்பயே ஓடு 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 ஓடுன்னா ஹெச்ஆர் மாதிரி எங்க கிட்ட கேளுங்க, இருபத்தஞ்சு இருபத்தாறு வயசுல ஒரு கம்பெனி விட்டு இன்னொரு கம்பெனி மாறும்போது என்ன தெரியுமா சொல்றான்? I want to take break from work. ரெண்டு வருஷம் பிரேக் எடுக்கலாம்னு இருக்கேன். ஏன்னா அதுக்குள்ள அவனுக்கு எனர்ஜி போச்சு, ஃபெட்டிக்னஸ், போர்டோம் எல்லாம் வந்துருச்சு. ஆக என்னுடைய தனிப்பட்ட ரெக்வெஸ்ட் இங்க இருக்க பெற்றோர்களுக்கு, ஆசிரியர்கள் இருந்தா நல்லது, பெற்றோர்களுக்கு குழந்தைகளை குழந்தையாக இருப்பதற்கு நம்மளால இருந்த முயற்சி எடுங்க.